ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 2/2/2026. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் என்னை நினைவு செய்யுங்கள் மற்றும் என் மீது அன்பு வையுங்கள். ஏனென்றால் நான் தான் உங்களை சதா சுகமானவர்களாக ஆக்குவதற்காக வந்துள்ளேன். உயர்ந்த பதவி தருவதற்காக பாபா வந்துள்ளார் என்றால் அலட்சியமாக இருக்காதீர்கள். நீங்கள் மட்டும்தான் எல்லையற்ற தந்தையுடையவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். தந்தையை விட்டுவிட்டால் எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்காது. இப்போதைய புருஷார்த்தம் பிறகு கல்ப கல்பமாக நிரந்தரமாகிவிடும். கடைசியில் அனைவருக்கும் சாட்சாத்காரமாகும். நாம் எந்த அளவு புருஷார்த்தம் செய்தோம் என்று சென்றடைய வேண்டிய இலக்கு இன்னும் எவ்வளவு தூரத்தில் உள்ளதோ சென்று சேர்ந்துவிட்டால் முயற்சியும் பயனுள்ளதாகும். உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. நினைவினாலன்றி ஆத்மா தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக முடியாது. பரீட்சையோ அனைவருக்கும் ஒன்றுதான். உங்களுக்கு மிகவும் எளிதாகவே கற்பிக்கப்படுகிறது. பாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். யோகத்தின் மூலம் அதிக பலம் கிடைக்கிறது. ஞானத்திற்கு வெற்றி முழக்கம் கிடைத்துவிடும். ஞானம் இல்லாமல் சத்கதி எப்படி கிடைக்கும்? அனைவரும் தங்களின் கணக்கு வழக்கை முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். விநாசம் முன்னாலேயே தயாராக உள்ளது. அதற்கு முன்னதாகவே புருஷார்த்தம் செய்து பாபாவிடமிருந்து முழு ஆசியை பெற வேண்டும். சமயம் அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. நினைவினுடைய விஷயம்தான் முக்கியமானதாகி விடுகின்றது. எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலேயே இருங்கள். பாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். தூய்மையாகவில்லை என்றால் நினைவு செய்ய முடியாது. தந்தையாகிய படைப்பவரிடமிருந்துதான் ஆஸ்தி பெற வேண்டும். படைப்பவர் ஒருவர்தான். அவர்தான் எவ்வளவு சுலபமான வழி சொல்கிறார். மரணம் முன்னாலேயே உள்ளது. திடீரென்று சண்டை ஆரம்பமாகிவிடும். பூமி அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. நில அதிர்வுதான் அனைத்திலும் அதிகமான காரியம் செய்ய வேண்டியுள்ளது. நீங்கள் நினைவு செய்வதால் தான் மற்றவர்களை நினைவு செய்விக்க முடியும். சுயம் நினைவு செய்து கொண்டிருப்பார்களானால் மற்றவர்களுக்கும் ஆர்வத்துடன் சொல்வார்கள். நினைவினால்தான் ஆத்மா தூய்மையாகும். வேறு எந்த ஒரு உபாயமும் கிடையாது. இந்த செய்தியை அனைவருக்கும் கொடுத்து கொண்டே செல்லுங்கள். ஆத்மாக்கள் அனைவரையும் தூய்மையாக்குபவர் பதித பாவனர் பாபா மட்டுமே. அனைவரிலும் உத்தமத்திலும் உத்தமர் ஆத்மாக்களாக ஆக்குபவர். நினைவு செய்வீர்களானால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். உங்கள் துன்பம் நீங்கிவிடும். நாம் நடைமுறையில் எல்லையற்ற தந்தையுடையவர்களாக ஆகியிருக்கிறோம் என்ற குஷி இருக்க வேண்டும். தந்தையை மறப்பதால் தான் கஷ்டங்கள் வருகின்றன. நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.